ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், ஜாம்பவான்களுக்கும் மற்றும் மூத்தோர்களுக்கும் மற்றும் மழலைகளுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் இந்த காணொலியை காணும் நல் உள்ளங்களுக்கும் சேர்த்து இனிய காலை வணக்கங்கள். ஜோதிடத்தில் முகூர்த்தம் என்று ஒரு தலைப்பில் கடந்த சில காணொளிகளாக பார்த்து வந்தோம். அதில் முகூர்த்தம் முப்பது என்ற தலைப்பில் மூன்று பதிவுகளாக ஒவ்வொரு பத்து முகூர்த்தங்களாக பார்த்தோம். கடைசியில் மொத்த முகூர்த்தங்களில் சிறப்பானவையில் எவை எவை என்று தொகுத்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் பத்தொன்பதாவது முகூர்த்தமான புஷ்ய முகூர்த்தத்தை பார்த்தோம். அந்த புஷ்ய முகூர்த்தம் வித்தியார்த்திகளை உருவாக்க உகந்த முகூர்த்தம், எண்ணங்கள் மற்றும் வித்தைகளை புதுப்பிக்க உகந்த முகூர்த்தம் என்று சொல்லியிருந்தோம். சோழிகளையும் மற்றும் பூஜை பொருட்களையும், பூஜை பொருட்கள் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து உபகரணங்களையும் சுத்தம் செய்ய மிக மிக உகந்த காலமாக கருதப்படுகிறது. குறிப்பாக அன்றாடம் நமக்கு காலத்தை அடையாளம் காட்டும் சோழிகளை சுத்தம் செய்வது என்பது சாலச் சிறந்ததாக கருதப்படுகிறது என்று பார்த்தோம். அடுத்து அக்னி முகூர்த்தம், இது பயனில்லை. அடுத்து இருபத்தி ஓராவது முகூர்த்தமான சுக முகூர்த்தம் என்று ஒரு முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்துக்கு மறுபெயர் யம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகூர்த்தம்தான் பெரும்பாலான வியாபார நிறுவனங்கள், கடைகள் அடைத்துவிட்டு ஓய்வுக்கு செல்லும் நேரம். இந்த முகூர்த்தம் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்ற முகூர்த்தமாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த முகூர்த்தம் சாந்தி முகூர்த்தத்துக்கு ஏற்றதாக கருதப்பட்டாலுமே கூட சில ஏற்ற இறக்கங்களையும் தருவது தருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் நடைமுறையில் பயன்படுத்த வேண்டிய அவசியமே. அதற்கு அடுத்து இருபத்தி இரண்டாவது முகூர்த்தம் அக்னி முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இது தம்பதியர்களுக்கும் சாந்தி முகூர்த்தத்திற்கும் சாந்தி முகூர்த்தத்திற்கும் மிக மிக உகந்ததாக கருதப்படுகிறது. நடைமுறையில் பரவாயில்லை என்ற அனுபவமும் கண்டு தென்படுகிறது. அதற்கு அடுத்து இருபத்தி மூன்றாவது முகூர்த்தம் சோடசி முகூர்த்தம், உபாசனைக்கான தலைச்சிறந்த முகூர்த்தம். எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும், எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் உபாசனை தேவதைகளாக போற்றி வழிபட்டாலும் அல்லது பின்தொடர்ந்தாலும் அந்த தெய்வத்துக்குரிய மந்திரங்களை பாராயணம் செய்வதற்கும் அல்லது தெய்வத்திடம் தொடர்பு கொள்ள அல்லது நம்மளுடைய வேண்டுதல்களை தெய்வத்திடம் கொண்டு போய் சேர்க்க மிக மிக அரிய முகூர்த்தம். அதே சமயத்தில் ரொம்பவும் தேவையான முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் சந்தியா வேளை என்று சொல்லக்கூடிய நான்கு வேளைகள், காலையில் ஆ ஐந்து முப்பது டு ஆறு முப்பது, மதியம் பன்னிரெண்டு முப்பது பதினொன்று முப்பது முதல் பன்னிரெண்டு முப்பது வரை, மாலை ஆறு முப்ப ஐந்து முப்பது முதல் முப்பது முதல் ஆறு முப்பது வரை, இரவு பனி பதினொன்று முப்பது முதல் பன்னிரெண்டு முப்பது வரை என்று சொல்லக்கூடிய இரவில் வரக்கூடிய மிக மிக சிறந்த ஒரு அபிஜித் முகூர்த்தமாகும். இந்த முகூர்த்தங்களில் மந்திர பாராயணங்கள் மற்றும் தெய்வம் சார்ந்த அல்லது உபாசனை சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு சால சிறந்த முகூர்த்தமாக கருதப்படுகிறது. இன்றும் சித்தர்களும் ஆன்மீகவாதிகளும் அதிகமாக பூஜை செய்து கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரமும் மந்திர பாராயணத்தை செய்து கொள்ள எடுத்துக்கொள்ளப்பட்ட நேரமும் இந்த முகூர்த்தமே என்று சொல்லப்படுகிறது. அதற்கடுத்து பனிரெண்டு இருபத்தி நான்கு முதல் ஒன்று ஒன்று பனிரெண்டு வரை இந்த முகூர்த்தம் கண்ட முகூர்த்தம். அது அவ்வளவு சிறப்பானதல்ல, அதை ஒதுக்கிவிடலாம். அதற்கடுத்து அக்னி முகூர்த்தம், அக்னி முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இருபத்தி ஐந்தாவது முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ஒரு இயல்பான முகூர்த்தமே. அடுத்தது இருபத்தி ஆறாவது முகூர்த்தம் ரெண்டு மணி முதல் ரெண்டு நாற்பத்தி எட்டு வரை ஜீம ஜீவ அமிர்த முகூர்த்தம் என்று சொல்லக்கூடியது. இந்த நேரத்தில் நம்மை பூஜை செய்யவும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்மை நாம் தயார் செய்து கொள்வதும் மிக மிக உகந்த காலமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் தெய்வங்களை கட்டியிருப்பார்கள் அல்லது கட்டி இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும்போது அதுக்கான கட்டு அவிழ்ப்பதற்கான மிக மிக உகந்த காலமாக கருதப்படுகிறது. இதில் நம்மளுடைய எண்ணங்களை புதுப்பித்து கொள்ளவும் புதுப்பித்து கொள்ளவும் நம்மை உள்ள நம்மை சுற்றியுள்ள இடங்களை சுத்தப்படுத்திக் கொள்வதும் மிக மிக சால சிறந்த காலமாக கருதப்படுகிறது. இதில் இருபத்தி ஏழாவது முகூர்த்தம் விஷ்ணு முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் என்பது மிக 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 உகந்த காலம். இந்த முகூர்த்தம் பஞ்சாங்க தோஷம் இல்லாத முகூர்த்தமாக கருதப்படுகிறது. இந்த முகூர்த்தத்தில் உடலில் உள்ள மர்ம உறுப்புகள் அல்லது விந்தணுக்களை அல்லது ஹார்மோன்களை சுரக்கச் செய்யும் உறுப்புகள் விழிப்படைவதை காண முடியும். இந்த முகூர்த்தத்தில் ஆண் பெண் தாம்பத்திய உறவு என்பது மிக மிக சாலச் சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த முகூர்த்தத்தில் முகூர்த்தத்தில் சாந்தி முகூர்த்தம் நடக்கும் பட்சத்தில் அந்த தாம்பத்தியத்தில் ஒரு குழந்தை உருவாகுமானால் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த கெட்டிக்காரனாகவும் தலை சிறந்ததாகவும் புத்தியில் அறிவில் மிக மிகச் சிறந்ததாகவும் பிறப்பதை காண முடிகிறது. நமது எதிர்காலத்தில் நம்மை விஞ்சி நிற்கக்கூடிய குழந்தைகள் வேண்டும் என்ற பட்சத்தில் இந்த நேரத்தில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வது என்பது சாலச் சிறந்ததாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் இந்த முகூர்த்த நேரத்தில் தாம்பத்தியம் வைத்திருந்து அதனால் உருவாகக்கூடிய குழந்தையினுடைய வாழ்த்தனம் என்பது நம் கற்பனையிலும் எட்டாத வாழ்த்தனத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் கொண்டுள்ளதாக காணப்படுகிறது. அதையெல்லாம் ஜீரணித்து கொள்ளும் தகுதி இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தை ஆகச்சிறந்த மனிதனாக வளருவதற்கு அல்லது வாழ்வதற்கு மிக சிறந்த முகூர்த்தமாக கருதப்படுகிறது. அதற்கடுத்தது மூன்று முப்பத்தி ஆறு முதல் நாலு இருபத்தி நாலு வரை இது யுகி யுதி முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இதில் பூஜை புனஸ்காரங்கள், உபாசனை பெறுவது, பூஜைகள் செய்வது, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்கும் குளிப்பது, பூஜை மந்திரங்களை ஜெபிப்பதற்கு முன் குளிப்பது, உடலை சுத்திப்படுத்தி சுத்தப்படுத்திக் கொள்வது, வெளிப்புற சுத்தத்தை தயார்படுத்தி தன்னை பூஜைக்கு உகந்த அனைத்தையும் ரெடி செய்வதற்கான முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தக்கு முகூர்த்தத்திற்கு முன்னாடி வரக்கூடிய அருமையான முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் எல்லா வித நற்செயல்களுக்கும் உகந்த நேரம். அதே சமயத்தில் தண்ணீர் அருந்த மற்றும் இயல்பான முறையிலிருந்து இயல்பு மீறிய முறைகளை விலக்கி இயல்பான முறைக்கு வருவதற்கான பழக்க வழக்கங்களை மேற்கொள்வதற்கான உகந்த முகூர்த்தம். அடுத்து பிரம்ம முகூர்த்தம் நாலு இருபத்தி நாலு முதல் ஐந்து பன்னிரெண்டு வரை. இந்த முகூர்த்தம் பஞ்சாங்க தோஷம் இல்லாத முகூர்த்தம். அனைத்து விதமான காரியங்களுக்கும் அஸ்திவாரமிட மிக மிக சாலச்சிறந்த முகூர்த்தம். இந்த முகூர்த்தத்தில் செய்யும் திருமணங்கள் கூடுமான வரை நல்ல யோகத்தையும் செல்வாக்கையும் நல்ல சந்ததிகளையும் தருவதை காண முடிகிறது. இந்த முகூர்த்தம் பஞ்சாங்க தோஷம் இல்லை என்பதால் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம் எந்த ஒரு விஷயமும் இந்த முகூர்த்தத்தில் தலையிடுவதில்லை என்பதை காண முடிகிறது. இந்த முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய திருமணம், இந்த முகூர்த்தத்தில் வீடு கட்டுவதற்கு அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கான அடிக்கல் நடுவது போன்ற விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்வது என்பது சாலச் சிறந்ததாக கருதப்படுகிறது. இந்த முகூர்த்தத்தில் வாஸ்து தோஷமும் இதை கட்டுப்படுத்துவதில்லை, பஞ்சபட்சி தோஷமும் இதை கட்டுப்படுத்துவதில்லை என்பதை என்று பெரிய பெரிய சான்றோர்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம். அடுக்கு அதற்கு அடுத்து ஐந்து பன்னிரெண்டு முதல் ஆறு மணி வரை இது சமுத்திர முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. இந்த சமுத்திர முகூர்த்தத்தில் வெளியில் செல்லுவது, பயணப்படுவது, திதி சூளை, வாரசோலை இது எதுவும் பாதிக்காது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. மேலும் நான் சொல்லி வந்த முகூர்த்தங்கள் அனைத்துமே நடைமுறையில் சில நேரங்களில் ஒப்பிட்டு பார்த்தோ அல்லது பின்தொடர்ந்து பார்த்தோ அல்லது பயன்படுத்தி பார்த்தோ நல்ல சிறப்பான சிறப்பான பலன்களை தருகிறது என்று சொல்லுகிறேன். உங்கள் அனுபவத்தில் பாருங்கள். இதில் எவ்வளவு மோசமான தசாபுத்திகள் நடந்தாலும் இந்த முகூர்த்தத்தில், இந்த சுப முகூர்த்தம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த முகூர்த்தங்களில் செய்யப்படும் காரியங்கள் உங்களுக்கு தரும் பாதிப்புகளை குறைத்து தருகிறது அல்லது பாதிப்புகளே இல்லாமல் தருகிறது அல்லது நஷ்டம் இல்லாத ஒரு வர்த்தகத்தையோ அல்லது வாழ்க்கையோ தருகிறது என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. மற்றும் அடுத்து வரும் காணொளிகள் புலிப்பாணி பாடல் என்ற ஜோதிட நூலிலிருந்து எடுக்கப்பட்ட முன்னூறு பாடல்களும் அதற்கான விளக்கங்களையும் தரவுள்ளேன். தொடர்ந்து என்னோடு பயணியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் பயன் நல்ல நல்ல விஷயங்களை பயன்பாட்டிற்கு கொண்டு தரமான வாழ்க்கை வாழ்வதற்குமான அடித்தளத்தை என்னுடைய பதிவுகள் தரும் என்பதை வரும் காலத்தில் உணர முடியும். அதே சமயத்தில் இந்த பூமியில் பிறந்து விட்டோம், பயணப்பட்டு கொண்டே இருக்கிறோம் அந்திம நாளை நோக்கி. இந்த ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு நமக்கு கொடுத்த ஒரு தரமான வரம் என்றே கருதுகிறேன். ஸோ நான் தரும் ஒவ்வொரு பதிவும் இந்த பூமியில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு மனிதனை அல்லது உயிருக்கோ நன்மை பயக்குமானால் அல்லது சிந்திக்க வைக்குமானால் இந்த நாள் எனக்கு இனிய நாளே என்று கருதி பயணப்பட்டு கொண்டிருக்கிறேன். அது நடைமுறையில் ஒரு ஆத்ம திருப்தியை தருவதையும் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். மேலும் ஒவ்வொரு மனிதர்களும் மிக மிக சாலச் சிறந்த பரிகாரமாக கருதப்படுவது உழைப்பு ஒன்று மட்டுமே என்பதை மனதில் கொள்ளுங்கள். இந்த உழைப்பிற்கு அடுத்ததே எல்லா பரிகாரங்களும் எல்லா உறவுகளும் எல்லா பயணங்களும் இதை நோக்கியே பயணப்பட்டு கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த மனிதன் வாழ்க்கையில் தோல்வி என்பதை காணாமலே வாழ்ந்து முடிக்கிறான். இந்த உழைப்பு மூலம் வரக்கூடிய பொருளாதாரமும் செல்வாக்கும் உறவுகளில் சில நேரத்தில் கசப்புகளை தந்தாலும் கூட அந்திம காலத்தில் அற்புதமான வாழ்க்கையை தருவது தருகிறது என்பதை சொல்லி இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்ததொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அண்ணன் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.